திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM Trichy மற்றும் சென்னையிலேருந்து. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற மாந்தியோட தோஷங்களும் அதோட தீர்வுகளும் அப்படிங்கிற கேட்டகரியில் நாலாவது வீடியோவாக இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ சாப்டரை பற்றி பேச போகிறோம், ஒரு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தொடர்ச்சியாக அதை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. தனி மனிதர்கள் கூட ஒரு ஜோதிட ஆலோசனை வேணும்னா, டாரட் ரீடிங் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாந்தி பரிகாரங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சுக்கணுன்னாலும் கூட உங்களுக்கு நீங்கள் வந்து கையில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த முக்கியமான ஒரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்தி தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோங்கிறதுல என்னென்ன கிரகத்தோட சேர்ந்து இருந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக மாந்தி வந்து சூரியனோட சேர்ந்திருந்தா, இல்லைன்னா ஒன்பதாம் அதிபதியோட சேர்ந்திருந்தா, ஒன்பதாம் அதிபதியுடைய நட்சத்திரத்துல இருந்தா, இல்லை சூரியனுக்கு திரிகோணங்கள்ல மாந்தி இருந்தா, சூரியனோட சேர்ந்திருந்தா ரொம்ப அதிகம், திரிகோணங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு பாதிக்க தான் செய்யும். ஸோ அப்பாவுக்கு ஒரு வாழ்க்கை வளர்ச்சி இருக்காது, குழப்பங்கள் இருக்கும், இவங்களுக்கும் வந்து ஒரு ஆளுமை தன்மை இருக்காது, யாரையும் எந்த இடத்துல நிப்பாட்டணுங்கிறது தெரியாது, ஒரு வேலை வாங்க தெரியாது, இது மாதிரிலாம் சில குழப்பங்கள்லாம் கொடுக்கும். ஸோ அப்போ வந்து யாருக்கெல்லாம் சூரியன் மாந்தி இருக்கோ அவங்க வந்து, அதே போல் செவ்வாய் மாந்தி இருக்கிறவங்களும் சரி, சூரியனும் செவ்வாயும் நெருப்பு கிரகங்கள் இல்லையா? ஸோ இப்போ வந்து சூரியன் மாந்தி செவ்வாய் மாந்தி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த மாந்தி தோஷம் குறையறதுக்கு தில ஹோமம் அப்படிங்கிற ஹோமத்தை செய்யணும். ராமேஸ்வரத்தில் செய்யலாம். ஐவர் மடம்னு சொல்லக்கூடிய கேரளாவில் ஒரு முக்கியமான கோயில் இருக்குது. இது வந்து ரொம்ப இந்த மாதிரி யாருக்கெல்லாம் மாந்தி சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் இருக்கோ, முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட அந்த பிரீத்தி செய்யாமல் இருக்கோ, ஏதோ ஒரு பிரேத சாபம் இருக்கோ, ஏதோ ஒரு பெரியவங்களுக்கு சரியா நம்ம வந்து கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிற ஒரு மனசுல இருந்துச்சு அப்படின்னா, ஐவர் மடம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல கொண்டு போய் திலஹோமமும் பிண்ட தர்ப்பணமும் பண்ணிக்கலாம். திருவள்ளத்துல இருக்கக்கூடிய பரசுராம கஷேத்திரத்துலையும் போய் தில தர்மம் இது மாதிரி பண்ணிக்கலாம். ராமேஸ்வரத்துலையும் செய்யலாம். அதே போல் கொடுமுடியிலையும் செய்யலாம். ஸோ எங்கெல்லாம் உங்களுக்கு வாசல் இருக்கோ ஐவர் மடம் ரொம்ப பெஸ்ட்டு. அப்புறம் இங்கே ராமேஸ்வரமும் பெஸ்ட்டு. ஏற்கனவே பண்ணிட்டேன், நாங்கள் முன்னாடியே போய் ஒரு ஃபேமிலியெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னாலும் கூட பிரச்சனைகள் உள்ளவங்க தயவு செஞ்சு இதை ஒரு தடவை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக பிரச்சனை நீங்கிறதையும் கொஞ்சம் நீங்கிறதுக்கான வழிமுறைகளும் ஒரு ஒரு அந்த என்ன பிரச்சனையோ அது நீங்கிறதுக்கான ஒரு டைமும் ஒரு விஷயங்களும் புரிய வரும். இது செக் பண்ணுங்க. சூரியன் மாந்தி இருக்கிறவங்க திலஹோமம் பண்ணணும். அது செவ்வாய் மாந்தி இருக்கிறவங்களும் திலஹோமம் செஞ்சுக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் சந்திரன் மாந்தி இருக்கு அப்படின்னா, சந்திரன் மாந்தி இருக்கிறவங்க வந்து சனி மாந்தி, சனி பகவானோட மாந்தி, சந்திரனோட மாந்தி சேர்ந்துருக்கிறவங்க பிண்ட தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய அந்த பிண்டம் வச்சு பண்ணக்கூடிய தர்ப்பணங்களை செஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதுவும் அதே மாதிரி ஐவர் மடம், நம்ம கொடுமுடி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி முக்கியமான திலதர்ப்பணபுரி, இந்த மாதிரி சில இடங்கள்ல உங்களுக்கு என்ன தெரியுதோ அங்கே திருச்சியில் அம்மா மண்டபத்திலாம் கூட செய்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்தில் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு நிலைகளில் ஒரு முக்கியமான இடங்கள்ல இதை செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படி இருக்குன்னா நீங்கள் ஐவர் மடம் இது மாதிரி இடங்களுக்கு, திருவள்ளம் மாதிரியான இடங்களுக்கு போயிட்டு பண்ணி பாருங்க, ஒரு நல்ல மாற்றம் வரும். ஸோ சனி மாந்தி, சந்திரன் மாந்தி இருக்கிறவங்க பிண்ட தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குரு மாந்தி இருக்கிறவங்க. குரு மாந்தி இருக்கிறவங்க ஜீவ சமாதிகளை வழிபாடு செய்யறது. ஜீவ சமாதி பக்கத்துல ஏதாவது படித்துறை இருக்கு அப்படின்னா, இப்போ திருச்சியிலலாம் இருக்கு படித்துறை, ஓடத்துறை படித்துறையில ஜீவ சமாதிகள் இருக்கு. அங்கே கீழேயும் வந்து பிண்ட தர்ப்பணங்கள்லாம் செய்யலாம். அந்த இடத்துல போய் பிண்ட தர்ப்பணம் செய்யறது, இது மாதிரி விஷயங்களும், முன்னோர்கள் இறந்து போன முன்னோர்களோட ஃபோட்டோ வச்சு அமாவாசைகளை படையல் போட்டு மறுபடியும் ஃபோட்டோ எடுத்து வச்சிடுறது, இது மாதிரி விஷயங்களும் செய்வங்க வந்து குருமாந்தி இருக்கிறவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ராகு கேதுக்களோட மாந்தி சேர்ந்திருந்தா இவங்க தான் வந்து, இல்லை ராகு கேது நட்சத்திரங்கள்ல மாந்தி இருந்ததா இவங்க வந்து ரொம்ப அதிகமான பாதிப்புகளை ஏற்படும் இந்த மாந்தியால. ஸோ அவங்க தான் வந்து திலதர்ப்பணமும் திலஹோமமும் செய்யணும், பிண்ட தர்ப்பணமும் செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது வந்து பெருசாக செலவு வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்காதீங்க. இதை ஒரு தடவை செஞ்சுட்டா மாந்தி தோஷங்கள் குறையும். அப்பப்போ நம்மளால எப்போ முடியுதோ அப்போ செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா ஒரு நல்ல முன்னேற்றம் குடும்பத்துக்கே இருக்கும். அதே போல் சுக்கிரன் மாந்தி இல்லை புதன் மாந்தி இது மாதிரிலாம் இருந்து செவ்வாய் மாந்தி இதில் சேர்ந்துக்கோங்க. இருந்துச்சுன்னா வஸ்திரம் மாந்தி கொடுத்து, அதாவது ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுத்த ஒரு தர்ப்பணம் செய்கிறோம். அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வஸ்திரம் எடுத்து வச்சு அவங்களுக்கு படைச்சு சாமி கும்பிட்டு அதை நீங்கள் பயன்படுத்த யாருக்காவது கொடுத்துடலாம். இது மாதிரி விஷயங்களும் சுக்கிரன் மாந்தி இருக்கிறவங்க செஞ்சீங்கனாலும், செவ்வாய் மாந்தி இருக்கும்போது இந்த அவங்க அந்த எந்த வீட்டில் இருந்தாங்களோ அந்த மண் எடுத்து வந்து எல்லாம் கொஞ்சம் மண்ணில் தண்ணியில் கலந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நைவேத்தியம் மாதிரியும் வச்சும் பயன்படுத்தலாம். இதுவும் செஞ்சு பாருங்க. இப்போ இது மாதிரிலாம் எடுத்து பண்ணும்போது இந்த மாந்திக்கான தோஷங்கள்ல இருந்து நல்லா நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகளை வந்து இது கொடுக்கும், நமக்கு ஒன்றா டைம் கொடுக்கும். அதே போல் 3ஆம் இடத்துல இல்லை 4ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க வந்து அவங்களும் இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து ஸ்வஸ்திக் சிம்பல் யூஸ் பண்ணுங்க. பொதுவாகவே ஸ்வஸ்திக் சிம்பல் வீட்டில் முன்ன நுழையிற இடத்துல இருந்துச்சுனாலும் ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கும். மாந்தி தோஷத்தோட நிவர்த்திகளும் கொடுக்கும். எஸ்பெஷலி 4ல் 3ல் 4ல் இருக்கிறவங்க வந்து கம்பல்சரி ஸ்வஸ்திக் சிம்பலை பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தடுத்துக்கலாம். மாந்தியோட ப்ராப்ளத்தை மாந்தி பற்றி கவலையே பட வேண்டாம். இப்போ சொன்ன விஷயங்கள்ல வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து மாந்தி யாருக்கு எந்த மாதிரி, சூரியன் மாந்தினா என்ன செய்யணும், சந்திரன் மாந்தினா என்ன செய்யணும்னு தாண்டி சில பேருக்கு ஜாதகமே இல்லை, எனக்கு மாந்தி எங்கே இருக்குன்னு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் ஒரு தடவை திலகோமம் செய்கிறதோ, பிண்ட தர்ப்பணம் செய்கிறதோ, இல்லை சனிக்கிழமையில அன்னதானம் செய்கிறதோ, ஏன்னா சனி பகவான் சந்தோஷப்பட்டால் மாந்தி ஆட்டோமேட்டிக்காக கூலாயிருவாருங்கிறது தான் கணக்கு. ஏன்னா சனி பகவானோட பையன் தான் மாந்தி. அப்போ வந்து முன்னோர் பெரியவங்களுக்கு உதவி செய்கிறது, வயசானவங்களுக்கு ஆதரவற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அவங்க அந்த ஹோம்லலாம் ஓல்டேஜ் ஹோமில் போய் ஏதாவது சர்வீஸ் பண்ணிட்டு வர்றது, சனிக்கிழமையில அன்னத்தோட அதாவது சாப்பாடு ஏதாவது டிஃபனோ சாப்பாடோ அதோட தண்ணியோட சேர்ந்து தானம் கொடுக்கறது, நம்ம வீட்டில் பெரியவங்க தாங்க அவங்களுக்கு கால் அமைக்கி விடுறது, மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுக்கறது, அவங்கள கவனிச்சுக்கிறது, இது மாதிரி யாராவது இறந்து போனவங்க வீட்டுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, இந்த பிரேதங்களை எரியூட்டுறவங்க புதைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணிட்டு இருந்தால் தான் மாந்தி சம்மந்தப்பட்ட நெகட்டிவ் விஷயங்கள் வந்து நம்ம தற்காத்துக்க முடியும். நம்மளையும் மட்டும் இல்லாமல் நம்ம சார்ந்தவங்களையும் தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன். அதே போல் பழைய முன்னாடி வீடியோவில் வந்து இந்த ஆஞ்சநேயர் கோவில், லட்சுமி நரசிம்மர் கோயில்லாம் சொன்னேன். அந்த மாதிரி கோயில்களுக்கு போகும்போது முடிஞ்சிச்சுன்னா பஞ்ச தீபம் ஏற்றிட்டு வாங்க. அதாவது 5 முக தீபம் இருக்கும். ஒரே அகல்ல 5 முகத்துல தீபம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஐங்கோண ரூபத்துல ஒரு சூட்சமமாக வெளிப்படும். இப்போ ஐங்கோணம்லாம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அரூபமாக நிறைய சக்திகள் இருக்கும், பாசிட்டிவ் ஆக்கிக்கும். அந்த இடத்துல ஏதாவது நெகட்டிவ் இருந்தாலும் வீடுகள்ல இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அதுக்கு தான் வந்து கொத்து விளக்கு விளக்கேற்றுறது. கொத்து விளக்குக்கான கான்செப்டே அதுதான். அந்த அந்த 5 முகமும் பார்த்தீங்கன்னா ஐங்கோணங்களோட பிரதிபலிப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி குத்து விளக்கு ஏற்றி விளக்கு வழிபாடு பண்ணுங்க, நல்லெண்ணெய் ஊற்றி. இல்லை 5 முகம் தீபம் அகல் கிடைக்கும், அதை வச்சு விளக்கேற்றுங்க. ஆஞ்சநேயர் கோயில் போனாலும் சரி, லட்சுமி நரசிம்மர் கோயில் போனாலும் இது மாதிரி ஒன்று ஒரு ஒரு விளக்கேற்றிட்டு நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்களேன், எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்படிலாம் பண்ணும்போது மாந்தியை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இன்னும் இது மாதிரி முக்கியமான தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்கள் இணைஞ்சிருங்க, நண்பர்களிடம் தெரியப்படுத்துங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இதே போல இன்னும் முக்கியமான ஒரு சீரீஸ்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.